கண்டிப்பாக வீசிங் பிரச்சனை இருக்கவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அது நம்மளுக்கு அந்த மலச்சிக்கல் நம்மளுக்கு உண்டாகிறதுனால தான் நிறைய பேர்த்துக்கு டைஜஷன் ப்ராப்ளம் ஆகும். டைஜஷன் ப்ராப்ளம் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு மேல் வயிறு நம்மளுக்கு அழுத்தப்பட ஆரம்பிக்கும். உடனே நம்மளுக்கு வீசிங் வந்து பெரும்பாலும் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ஸோ நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகிறதுக்கு நைட்டு வந்து நல்லா ஏதாவது ஒரு லாக்ஸேட்டிவ் மாதிரி எடுத்துக்கலாம். நிலவாகை சார்ந்த மருந்துகள் எடுத்துக்கலாம். பொன்னாவாரை சார்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கடுக்காய் சார்ந்த மருந்துகள் வந்து எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுக்கிறப்போ நம்மளுக்கு நல்லா லாக்ஸேட்டிவாக நம்மளுக்கு நல்லா இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னா கடுக்காய் நல்லா பிஞ்சான கடுக்காய் வந்து எடுத்துக்கலாம். முத்துன கடுக்காய் இருக்குது, பிஞ்சு கடுக்காய் இருக்குது. முத்துன கடுக்காய் வந்து தோலை மட்டும் எடுத்துக்கிட்டு கொட்டையை ஃபுல்லாக எடுத்து போட்டுட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணி வச்சுட்டு அது ஒரு ஸ்பூன் இல்லாட்டி அரை ஸ்பூன் நம்மளுடைய பாடிக்கு ஏற்ற மாதிரி வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு மோஷன் நல்லா ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சிடும். இதே இது சில பேர்த்துக்குலாம் பார்த்தீங்கன்னா மோஷன் ரொம்ப கட்டியாக டைட்டாக போக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கடுக்காய் பிஞ்சு வந்து எடுத்துக்கணும். அந்த கடுக்காய் பிஞ்சு வந்து ஒரு 50 கிராம் அளவு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 25 ml அளவுக்கு வந்து விளக்கெண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. விளக்கெண்ணெய் அந்த பேனில் ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணதுக்கப்புறமா அந்த பிஞ்சு கடுக்காய் எடுத்து போட்டு அந்த விளக்கெண்ணெயில் போட்டு நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கணும். லேசாக இளவரப்பாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். வறுத்து எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயும் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அம்மியிலையோ இல்லை கல்வத்துலேயோ போட்டு அந்த பிஞ்சு கடுக்காயை போட்டு நல்லா ஒன்றா ரெண்டாக நல்லா உடச்சி விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆயில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நல்லா மைய ஃபுல்லாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அப்படி அரைச்சி எடுத்துகிட்டு வர்ற அந்த எண்ணெயை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு நாளைக்கு காலையில் இப்படி நம்ம கையில் நம்ம ஊற்றுனா ஒரு சின்னதாக ஒரு 50 பைஸ் காயின் இல்லாட்டி 1 ருபி காயின் வர அளவுக்கு நம்ம கையில் எடுத்துக்கிட்டு அது கொஞ்சம் விடிய காலையில் ஒரு 6 மணி அப்படி இல்லாட்டி 5 மணி அளவில் வந்து கொஞ்சம் நக்கி சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா விதின் ஒரு 2 ஹவர்ஸில் வந்து நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீயாக போயிடும். அப்படி மோஷன் போகிறதுல பார்த்தீங்கன்னா சளி நிறைய வெளியே வந்துடும். ஒரு 2 தடவை 3 தடவை லிமிட்டடாக ஸ்மூத்தாக நம்மளுக்கு மோஷன் வெளியே போகும். அதில் அவ்வளோ சளி பிசு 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 பிசுன்னு ஃபுல்லாக குடல் சளி ஃபுல்லாக வெளியே வந்துடும். அது வெளியே வந்துருச்சுனாவே நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். வீசிங்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த சளி இருக்க டைமு அப்படிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணிக்கோங்க. வயிற்றுக்கு நிறையா பாரத்தை போட்டிங்கன்னா வீசிங் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் அதெல்லாம் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ரொம்ப வீசிங் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக ஒரு டைம் வந்து பட்னி இருந்தாலும் ஓகே தான். அப்புறம் எப்போதுமே குடிக்கிறதெல்லாம் ஹாட் வாட்டராக குடிக்கணும். நல்ல இளவெதுப்பான சுடுதண்ணி வந்து எப்போதுமே ஒரு ஃப்ளாஸ்கில் வச்சுட்டு ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் தண்ணி டெய்லி குடிக்கிறீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே ஹாட் வாட்டராகவே குடிச்சிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வர்றப்போ உங்களுக்கு வீசிங் அன்னைக்கே உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். அப்புறம் நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகளையும் சேர்த்து எடுத்துகிட்டு வர்றப்போ வீசிங் பிரச்சனை, சளி பிரச்சனை, அலர்ஜி பிரச்சனை, ஆஸ்மா பிரச்சனை, சைனசைட்டிஸ் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்யூர் ஆயிரும். ஒரு 3 months to 4 months medicines வந்து ரெகுலராக எடுத்தாவே போதுமானது. சரியாயிட்டு நம்மளுக்கு வாழ்நாள் முழுக்க நம்மளுக்கு திருப்பி வராத அளவுக்கு நம்மளுக்கு நல்லா இம்யூனிட்டியும் நல்லா பூஸ்டப் ஆகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளும் நல்லா நம்மளுக்கு ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளுக்கு லைஃப் லாங் நம்மளுக்கு திருப்பி வராது. ஸோ இது மாதிரி பல லட்சக்கணக்கான பேஷண்ட்ஸ் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்க ஆரோக்கியமாக நல்லா சரியாயிருக்காங்க, வாழ்நாள் முழுக்க திருப்பி வராமல் இருக்காங்க. பட் இனிஷியல் ஸ்டேஜில் அந்த வீசிங் சொல்லிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அதுதான் நாளடைவில் நம்மளுக்கு பிராங்கியக்டாசிஸாவோ, அட்டிலெக்டாசிஸாவோ, எம்ஃபைசிமாவோ, இல்லை ஒரு நிமோனியா ஃபீவராகவோ, லங்ஸில் நிமோனியா பிரச்சனையாவோ, இல்லை லங்ஸில் ஒரு கன்சாலிடேஷனாவோ, லங்ஸில் வந்து ஃபைப்ராட்டிக் ஸ்ட்ரான்ஸாவோ, இல்லை நம்மளுக்கு க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசீஸாவோ, நம்மளுக்கு இன்டர்ஸ்டிஷியல் செல் டிசீஸாவோ நம்மளுக்கு இது பிற்காலத்தில் நம்ம அலட்சியப்படுத்துறதுனால தான் மாற ஆரம்பிக்குது. ஸோ அது மாற விடாமல் ஃபஸ்ட்லேயே நீங்கள் மூலிகை மருந்துகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை முழுமையாக நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.